அனைவருக்கும் வணக்கம். இந்த குறித்த வீடியோவினூடாக இலங்கை நடைமுறைப்படுத்தப்படவிருக்கும் மூன்று முக்கிய விடயங்கள் தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக ஜனாதிபதி நிதியத்தினுடைய அலுவலகங்கள் பிரதேச மட்டத்தில் சேவை வழங்குவதற்கான வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைவாக ஜனாதிபதி நிதியமானது மக்களுடைய மிகவும் பயனுள்ள சேவையை வழங்கும் நோக்கில் ஜனாதிபதி நிதியத்தின் பிரதேச மட்டத்தில் சேவை வழங்கும் வேலை திட்டம் எதிர்வரும் ஏழாம் தேதி அலரி மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும், இதன்படி கொழும்பு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த ஜனாதிபதி நிதிய அலுவலகத்தின் சேவையானது நாடளாவிய ரீதியில் உள்ள முன்னூற்றி அறுபத்தி ஒரு பிரதேச செயலக அலுவலகங்களிலும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், அதில் ஐந்து பிரதேச செயலகங்கள் தெரிவு செய்யப்பட்டு இது தொடர்பில் முன்னோடி திட்டங்கள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டுள்ளது எனவும், எதிர்வரும் ஏழாம் தேதி முதல் இத்திட்டத்தின் நாடளாவிய ரீதியில் அமல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இதனூடாக எவராயினும் தமது பிரதேச செயலகங்களினூடாக தமது நோய்க்கு அமைவான கொடுப்பனவுக்கு விண்ணப்பிக்க முடியும் என்பதும், அது தொடர்பான ஆவணங்களை பிரதேச செயலகத்தினால் உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நோயாளர்கள் தெரிவு செய்யும் முறை, அவர்களின் ஆவணங்கள் தயாரிக்கும் முறை, ஜனாதிபதி நிதியத்தின் பொறுப்பு என்பன தொடர்பாக கடந்த இருபத்தைந்தாம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ள கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்த விடயமாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் கடவுச்சீட்டு தொடர்பானது. இலங்கை கடவுச்சீட்டுக்கு புதிய அங்கீகாரம் கிடைத்துள்ளது ஆக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் தெற்காசியாவின் நான்காவது சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டாக இலங்கை கடவுச்சீட்டு பெயரிடப்பட்டுள்ளது. ஹென்சி கடவுச்சீட்டு குறியீட்டுக்கு அமைவாக இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உலகளாவிய ரீதியில் நூறாவது இடத்தில் இருந்த இலங்கை கடவுச்சீட்டு தற்போது தொண்ணூத்தாறாவது இடத்தில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. மேலும் தற்போது இலங்கை கடவுச்சீட்டு வலுவடைந்து வருவதாக ஹென்சி கடவுச்சீட்டு குறியீட்டில் தெரிய வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நூற்றி இரண்டாவது இடத்தில் இருந்த இலங்கை கடவுச்சீட்டு தொடர்ந்து முன்னேற்றத்தை காட்டுவதாகவும் ஹென்சி கடவுச்சீட்டு குறியீடு குறிப்பிட்டுள்ளது. மேலும் இதற்கு அமைவாக இலங்கையர்கள் இலங்கை கடவுச்சீட்டை பயன்படுத்தி நாற்பத்தி நான்கு இடங்களுக்கு நாற்பத்தி நான்கு நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பினையும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு அமைவாக அடுத்ததாக பேசும் பொருளாக தற்பொழுது இலங்கையிலே பேசும் பொருளாக மாறியுள்ள அரிசி தட்டுப்பாடு தொடர்பாக பார்க்கலாம். தற்பொழுது நாலாயிரம் மெட்ரிக் டன் அரிசி சுங்கத்த திணைக்களத்தில் தடுத்து வைப்பு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைவாக தனியார் துறையினால் இறக்குமதி செய்யப்பட்ட நாலாயிரம் மெட்ரிக் டன் அரிசி விடுவிக்க முடியாமல் சுங்கத்தினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கிய காலம் முடிவடைந்ததால் குறித்த அரிசி கையிருப்பு இன்னும் சுங்கத்தில் இருப்பதாக சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமான சீவலி அருட்பட அவர்கள் தெரிவித்துள்ளார். நாட்டின் அரிசி பற்றாக்குறையை தீர்க்கும் தீர்வாக அரிசி இறக்குமதி செய்ய அரச வணிக இதர கூட்டுத்தாபனத்திற்கும் தனியார் துறையாகவும் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த காலக்கெடு கடந்த பத்தாம் தேதியுடன் முடிவடைந்தது எனவும் அந்த காலகட்டத்தில் தனியார் துறையும் அரசாங்கமும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் குறித்த கால அவகாசம் நிறைவடைந்த நிலையில் அரசு மற்றும் தனியார் துறையால் இறக்குமதி செய்யப்பட்ட எட்டாயிரம் மெட்ரிக் டன் அரிசி துறைமுகத்தில் இறக்கப்பட்டுள்ளதாக சீவலி அருட்கொடை அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அதில் அரசாங்கத்துக்கு சொந்தமான நாலாயிரம் மெட்ரிக் டன் அரிசி விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் தனியார் துறையால் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கையிருப்பு விடுவிக்கப்படுவது குறித்து அதிகாரிகளுடன் தற்போது கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதாகவும் சுங்க ஊடக பேச்சாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் அரிசி பற்றாக்குறையை நிவர்த்திக்கும் வகையில் தற்போது இடம்பெற்று வரும் விவசாய அறுவடையின் போதான நெற்கொள்வதற்காக அஞ்சூறு கோடி ரூபாய் நிதியினை வழங்கியுள்ளதாக ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். எனவே எதிர்காலத்தில் அரிசி தட்டுப்பாடை நீக்குவதற்காகவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பதையும் காணொலியூடாக தங்களுக்கு அறிய தருகிறோம். மேலும் இது தொடர்பான தகவல்களை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.